நம்ம என்ன செஞ்சோம்? இதை உணர்ந்தாலே நீங்கள் முக்கால்வாசி சீர்திருத்தமாயிரும்.
ம்.
அவன் என்ன நமக்கு குறை வச்சிருக்கிறான்? கருவறையிலிருந்து பிறக்கிறதுலேருந்து அவன் ஏதாவது குறை வச்சிருக்கிறானா? பிறந்ததுக்கு அப்புறம் நமக்கு தவக்க தெரிஞ்சது, உருளை தெரிஞ்சது, நடக்க தெரிஞ்சது எல்லாம் அவன் தானே சொல்லி கொடுக்கான்.
ம்.
வேற யாராவது சொல்லி கொடுக்காங்களா? காலை கையை உதறதுக்கெல்லாம் யார் சொல்லி கொடுக்கா?
ம்.
அவன் தானே சொல்லி கொடுக்கான். அப்போ எல்லா பாடமும் உங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர வச்சு இதை சாப்பிட்டா நீ வளர்ந்துருவ அப்படிங்கிறதெல்லாம் அவன் தானே நமக்கு கொடுக்குறான். அப்போது நம்மளை உருவாக்குறதெல்லாம் வந்து இறைவன் ஒருபோதும் வந்து அவங்க தவறுறதே கிடையாது. நம்ம தான் இறைவன்கிட்ட இருந்து மறந்து விலகி போயிடுறோமே தவிர அவங்க நம்மளை விட்டு விலகி போகிறது கிடையாது. அப்போ நம்ம குறைபாடு எங்கே இருக்குது? நம்மகிட்ட தானே இருக்குது. சொல்லலாம், நம்ம வந்து இன்னைக்கு நாத்திக ரீதியாகவும் விஞ்ஞான ரீதியாகவும் நிறையா பேசலாம், நிறையா பேசலாம். புரிஞ்சதா? அதெல்லாம் வந்து வாதத்துக்கு வேணால் நல்லா இருக்கும், நடைமுறைக்கு அதெல்லாம் சரியாக இருக்குமானா இருக்காது. விஞ்ஞானம்ங்கிறது என்ன? விஞ்ஞானத்தை நீ வளர்ச்சி அடைகிறேன்னா விஞ்ஞானத்தை வச்சா வளர்ச்சி அடைகிற, அதுக்குண்டான யுக்தியும் அதுக்குண்டான மூலத்தன்மையும் உன்கிட்ட இருக்கு கொடுக்கறதுனால தான் நீ விஞ்ஞானத்தில் மேன்மை அடைகிற. அது இல்லாமல் நீ விஞ்ஞானத்துக்கு போயிடுறியா?
ம். ஆ.
அதுக்குண்டான மூளைத்தன்மை உங்ககிட்ட கொடுக்க போய் தானே நீ விஞ்ஞானத்தை பார்க்குற.
அத நோக்கி போக முடியுது. ஆ.
அது வரைக்கும் நீ போக முடியுது. அவன் கொடுக்கலன்னா
எல்லாத்துக்கும் கிடைக்கிறது. ஒரு சிலவருக்கு தானே அது கிடைக்குது, எல்லாத்துக்கும் கிடைக்கிறது.
இல்லை, அவனுக்குமே கிடைச்சா கூட அவனுக்கும் அந்த வளர்ச்சியும் அந்த தன்மையை யார் கொடுக்குறா?
இறைவன் கொடுக்குறது.
இறைவன் தான் குடுக்குறார்.
படைச்சவன் தானே கொடுக்குறான். அப்போ அதை வந்து நம்ம உணர்ந்து தான் நம்ம பயணம் பண்ணணும். விஞ்ஞானம் விஞ்ஞானம்னு சொல்கிறோம். விஞ்ஞானம் எதுலேருந்து வந்திருக்கு? விஞ்ஞானத்திலிருந்து தான் வந்திருக்கு.
விஞ்ஞானத்துல.
இன்னைக்காவது இவன் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி ராக்கெட் விட்டு கண்டுபிடிக்கணுங்கிறான், செவ்வாய் கிரகம் அந்த கிரகம் இந்த கிரகம்னு. அன்னைக்கு உட்காந்த இடத்துல இருந்தே கண்டுபிடிச்சி இதுதான்டான்னு சொல்லி எழுதி வச்சுட்டு போயிட்டான். புரிஞ்சுதா? இன்னும் சொல்லப்போனால் விஞ்ஞான ரீதியாக இன்னைக்கு நீ இதுலேருந்து சந்திர கிரகணத்துக்கு செவ்வாய் கிரகத்துக்கு அப்படி போகணும்னு சொன்னால் பல நாள் ஆகுது இல்லையா? பல மணி நேரம் ஆகுது, ஆயிரக்கணக்கான மணி நேரம் ஆகுது. ஆனால் விஞ்ஞானத்தில் அவளுக்கு கிடையாது. கண்ணை மூடி முழிக்கிற நேரத்தில் மேலே போயிடுவாங்க. அதுக்கு தான் சொன்னாங்க, அட போடா போடா வானம் கையெட்டும் தூரம்டா, பெரிய தூரம் இப்போ நீ இப்படின்னு சொல்லிட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம்.
இப்போ ஆமாம், கையெட்டும் தூரம் தான் வானம்.
ம்.
யாருக்கு? மெஞ்ஞானத்தில் இருக்கிறவனுக்கு.
விஞ்ஞானத்துல இருக்கவங்களுக்கு.
மெய்ஞானத்துல இருக்கவங்களுக்கு.
சரியா? உலகம் ரொம்ப பெருசு, ஆனால் மெஞ்ஞானத்தில் இருக்கிறவனுக்கு உள்ளங்கை அளவு தாண்டா அப்படிம்பா.
உள்ளங்கை அளவு.
இலங்கை.
உன்னுடைய உலகம் இந்த உள்ளங்கை அளவு தாண்டா அப்படின்னு சொல்லிடுவான்.
உள்ளங்கை அளவு.
இப்போ முன்னாடி இருக்கும், பெரிய உருவமாக இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 100 அடி அகலம் கூட இருக்கலாம், 100 அடி உயரம் கூட இருக்கலாம். அதை இந்த விரல், இந்த ஒரு இன்ச்சியை வச்சு நீ மறைச்சிடலாம்.
ம்.
எப்படி?
ஒரு இன்ச்சு வச்சு இப்படி மறைச்சிடலாம்.
மறைச்சிடலாம்.
இந்த விரல் இந்த இருக்குல்ல, ஒரு இன்ச்சின்னு சொல்கிறோம் இல்லையா, இதை வச்சு 100 அடி அகலத்தை 100 அடி உயரத்தை மறைச்சிடலாம்.
ஆ.
ம்.
ஆமாம்.
எப்படி சாமி? எப்படி சாமி?
இப்போ இந்த இருக்கு இல்லையா, இப்போ நான் இங்கே உட்காந்துருக்கேன், சரியா? ஒத்த கண்ணை இப்படி மூடிக்கோ, ஒத்த கண்ணுக்கு நேராக கரெக்டாக இப்படி வச்சுக்கோ.
ஆ.
இப்போ நீ எனக்கு தெரியல,
ம். கரெக்ட் தான் சார்.
அதை வச்சு பார்த்தீங்கன்னா நான் உனக்கு தெரிய மாட்டேன்.
தெரியல சாமி.
புரியுதா? அப்போ எவ்வளோ பெருசாக இருந்தாலும் இந்த விரல் நுனியில் நீ அதை மறைச்சிடலாம்.
மறைச்சிடலாம்.
அதுக்கு ஒன்றும் பெருசாக கட்டடம் கட்டி மறைக்கணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது.
கிடையாது.
ம்.
அதே மாதிரி தான் விஞ்ஞானத்தில் இருக்கிறது. இப்படித்தான் ஒவ்வொரு விஷயத்தும் கண்டுபிடிச்சாங்க.
ஆ.
இவ்வளோ நேரத்தில் இப்படி எகுறோம், இவ்வளோ நேரத்தில் இப்படி போகிறோம். முந்தா நாள் கூட டிவியில் ஒரு இது பார்த்தேன்,
ஆ.
விஞ்ஞானத்துக்கும் விஞ்ஞானத்துக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு இது போட்டு காட்டினாங்க. இவன் தன்னால் விஞ்ஞானத்துக்காரன் இதை செய்ய அதை செய்யின்னு போட்டு பிறண்டு உருண்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான். புரியுதா? இவன் கண்டுபிடிச்சி இவன் அது இப்படித்தான் போகணும்னு எல்லாம் தயார் பண்ணுறதுக்குள்ளேயே விஞ்ஞானத்தில் இருக்கிறவன் உட்காந்து ஒரு 20 நிமிஷத்தில் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்து அவன் வந்து சொல்கிறான், இங்கே இப்படி இருக்குது, இங்கே இப்படி இருக்குது, இங்கே இப்படி இருக்குது அப்படின்னு. புரியுதா? பரவாயில்லையே, இதை கூட கொஞ்சம் தெளிவாக ஏதோ பண்ணுறாங்க போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டேன் நான். அது சிஸ்டத்தில் கூட அவங்க பண்ணி காட்டலாம், என்ன சாமி நான் சொல்கிறது. ஆனால் இதுதான் ரியல் அப்படிங்கிறத காட்டுறாங்க ஒரு சில விஷயங்களை.
ரியல்.
அப்போது அதுதான் உண்மை. அதை வச்சு நாம் வந்து போகும்போது அப்போ ஆன்மீகம்னு நம்ம வரும்போது, ஆனால் ஆன்மீகத்தில் எல்லா ஆன்மீகமும் ஒன்றா அப்படின்னா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
இல்ல.
இன்றைக்கி ஆன்மீகத்தை பல வகையாக பிரிச்சுட்டாங்க.
ம்.
இது சொல்லப்போனால் தெய்வம்னு சொல்கிற தெய்வத்தை சொல்கிற மாதிரி கருப்பசாமி, முனியாண்டி சாமி, முனீஸ்வரன், வீரபுத்திரன், விநாயகர், முருகன் சொல்லிட்டா பரவாயில்லையே. அது இவங்களுக்கெல்லாம் அந்த இது தெரியாது நினைக்காதனால இப்படி சொல்லிட்டாங்க. என்ன?